நடிகர் கமல்ஹாசன் நடித்துள்ள தக் லைஃப் திரைப்படம் வருகிற ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த திரைப்பட விளம்பர நிகழ்வில் கமல்ஹாசன் கலந்து கொண்ட போது தமிழிலிருந்து கன்னட மொழி பிறந்தது என கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு கன்னட அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து தக் லைஃப் திரைப்படம் வெளியிட தடை விதித்தனர். இதனையடுத்து நடிகரும் தயாரிப்பாளருமான கமல்ஹாசன் தனது புதிய படமான தக் லைஃப் வெளியீட்டிற்கு பாதுகாப்பு வழங்க கோரி டிஜி ஐஜிபி காவல் ஆணையருக்கு உத்தரவிட கோரிய மனு கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி எம் நாகபிரசன்னா தலைமையிலான அமர்வு இந்த வழக்கை விசாரித்து கமல்ஹாசனை கடுமையாக கண்டித்தது. கன்னடம் தமிழிலிருந்து பிறந்தது என்று கமல் கூறியுள்ளார். அவர் வரலாற்று ஆய்வாளரா? கன்னட மக்களின் மனம் புண்படுகிறது. கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்டால் மனு பரிசீலிக்கப்படும். நீர், நிலம், மொழி குறித்து மக்களுக்கு பற்று உள்ளது. மொழி முக்கியம். மன்னிப்பு கேட்டால் மனு பரிசீலிக்கப்படும் என தெரிவித்தனர். பாதுகாப்பு வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கும். ஆனால் அதற்கு முன் கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும். வரலாற்று ஆய்வாளர் ஆதாரங்களுடன் கூறியிருந்தால் விவாதத்திற்குரியதாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது கமல் தனது பேச்சை திரும்ப பெற முடியாது. மன்னிப்பு கேட்காமல் திரும்ப பெற முடியாது. உங்கள் கருத்தால் நடிகர் சிவராஜ்குமாருக்கும் பிரச்சனை. மன்னிப்பு கேட்பது பற்றி யோசித்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு ஆஜராகுங்கள். நானும் தக் லைஃப் படத்தை பார்க்க விரும்பினேன். ஆனால் இந்த சர்ச்சையால் பார்க்க முடியவில்லை. யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று கூறி மதியம் இரண்டு முப்பது மணிக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் கர்நாடகா வர்த்தக சபைக்கு கமல்ஹாசன் சமாதான கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். கமல் அந்த கடிதத்தில் புகழ்பெற்ற டாக்டர் ராஜகுமாரின் குடும்பத்தினர் மீது, குறிப்பாக சிவராஜ்குமார் மீது உண்மையான பாசத்துடன் தக் லைஃப் ஆடியோ வெளியீட்டு விழாவில் நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதும் எனக்கு வேதனை அளிக்கிறது. நான் சொன்ன வார்த்தைகள் கன்னடத்தை எந்த வகையிலும் குறைத்து மதிப்பிடுவது அல்ல. நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதை உணர்த்துவதற்காக சொன்னவை. கன்னட மொழியின் வளமான பாரம்பரியம் குறித்து எந்த சர்ச்சையும் விவாதமும் இல்லை. தமிழைப் போலவே கன்னடமும் நான் நீண்ட காலமாக போற்றும் பெருமை மிக்க இலக்கிய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. எனது வாழ்க்கை முழுவதும் கன்னட மொழி பேசும் சமூகத்தினர் எனக்கு அளித்த அரவணைப்பையும் பாசத்தையும் நான் போற்றி வந்துள்ளேன். மொழி மீதான எனது அன்பு உண்மையானது. மேலும் கன்னடர்கள் தங்கள் தாய்மொழியின் மீது வைத்திருக்கும் அன்பின் மீதும் எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்த மண்ணின் அனைத்து மொழிகளுடனும் எனக்குள்ள பிணைப்பு நிலையானது. அது மட்டுமின்றி இதயபூர்வமானதும் கூட. அனைத்து இந்திய மொழிகளின் சமமான கண்ணியத்திற்காக நான் எப்போதும் வாதிட்டு வருகிறேன். மேலும் ஒரு மொழியின் மீது மற்றொரு மொழி ஆதிக்கம் செலுத்துவதை நான் தொடர்ந்து எதிர்த்து வருகிறேன். ஏனெனில் இது போன்ற ஏற்றத்தாழ்வு இந்திய ஒன்றியத்தின் மொழியியல் கட்டமைப்பை சீர்குலைக்கிறது. எனக்கு சினிமாவின் மொழி தெரியும், அதை பேசவும் தெரியும். சினிமா என்பது அன்பையும் பிணைப்பையும் மட்டுமே அறிந்த ஒரு உலகளாவிய மொழி. என் கருத்தும் நம் அனைவருக்கும் இடையே அந்த பிணைப்பையும் ஒற்றுமையையும் நிலைநாட்டுவதற்காக மட்டுமே. என் சீனியர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த அன்பும் பிணைப்பும் தான் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். இந்த அன்பும் பிணைப்பும் தான் சிவண்ணா ஆடியோ வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டது. இதன் காரணமாக சிவண்ணா இவ்வளவு அவமானங்களை சந்திக்க நேர்ந்தது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் ஒருவருக்கொருவர் எங்கள் உண்மையான அன்பும் மரியாதையும் எப்போதும் நிலைத்திருக்கும். இப்போது அது மேலும் உறுதியாக்கியுள்ளது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். சினிமா என்பது மக்களுக்கு இடையே ஒரு பாலமாக இருக்க வேண்டும், அவர்களை பிடிக்கும் சுவராக இருக்கக்கூடாது. இதுதான் எனது அறிக்கையின் நோக்கம். பொது அமைதியின்மை மற்றும் விரோதத்திற்கு நான் ஒருபோதும் இடம் கொடுத்ததில்லை, ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்க விரும்பவில்லை. எனது வார்த்தைகள் அவர்கள் விரும்பிய உணர்வில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் கர்நாடகா அதன் மக்கள் மற்றும் அவர்களின் மொழி மீதான எனது நீடித்த பாசம் அதன் உண்மையான வெளிச்சத்தில் அங்கீகரிக்கப்படும் என்றும் நான் மனதார நம்புகிறேன். இந்த தவறான புரிதல் தற்காலிகமானது என்றும் நமது பரஸ்பர அன்பையும் மரியாதையும் மீண்டும் வலியுறுத்த ஒரு வாய்ப்பு என்றும் நான் மனதார நம்புகிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.